ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். போதனை எண் மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. போதனை எண் நாற்பத்தி ஐந்து. வயோதிகரும் குணமாகாத நோயாளியும் கூட காமாதிகளிலிருந்து நீங்க முடியாதிருப்பதேன்? இந்த உடம்பு போவதென்றும் இதை கொண்டு எண்ணங்கள் நிறைவு ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் நன்கு தெரிந்தும் காமாதிகளை வளர்த்து வருவதை உணர்கிறோம். தெரிந்தும் தெரியவில்லை என்பது வெளிப்படை. ஆகையால் பெரியவர்கள் ஆன்ம நூல் முதலிய உதவியுடன் தெரிந்தபடி நிற்கப் பழக வேண்டும். தெரிந்தபடி நிற்பவர்கள் பெரியோர்களே. விவேகம் வைராக்கியம் உபரதி ஏற்படாததால் மனோராஜ்யம் நீடிக்கிறது. இந்த நீடிப்பிற்கு ஜன்மாந்தர வாசனையே காரணமாக அமைகிறது. ஓம் தத்சத். போதனை எண் நாற்பத்தி ஐந்து. வயோதிகரும் குணமாகாத நோயாளியும் கூட காமாதிகளிலிருந்து நீ நீங்க முடியாதிருப்பதேன்? கேள்விக்குறி. இந்த உடம்பு போவதென்றும் இதை கொண்டு எண்ணங்கள் நிறைவு ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் நன்கு தெரிந்தும் காமாதிகளை வளர்ந்து வருவதை வளர்த்து வருவதை உணர்கிறோம். தெரிந்தும் தெரியவில்லை என்பது வெளிப்படை. ஆகையால் பெரியவர்கள் ஆன்மநூல் முதலிய உதவியுடன் தெரிந்தபடி நிற்கப் பழக வேண்டும். தெரிந்தபடி நிற்பவர்கள் பெரியோர்களே. விவேகம் வைராக்கியம் உபரதி ஏற்படாததால் மனோராஜ்யம் நீடிக்கிறது. இந்த நீடிப்பிற்கு ஜன்மாந்தர வாசனை காரணமாக அமைகிறது. ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.